ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹார்வெஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். முடக்கத்தான் கீரை. ஆல்ரெடி நான் முடக்கத்தான் கீரை வச்சு ஒரு தோசை போட்டிருந்தேன், தோசை ரெசிபி போட்டிருந்தேன். இந்த முடக்கத்தான் கீரை எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான், எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு செடி. இது வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. இதோட விதையை வந்து நாங்கள் 19s கிட்ஸாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து இதை நெத்தியில் அடித்து அடித்து விளையாடுவோம். இந்த விதை, இந்த கொஞ்சம் காஞ்சிருக்க இந்த விதையை வந்து நீங்கள் சும்மா போட்டு வச்சிங்கனாலே வரும். அப்படி இல்லையா இந்த தண்டை வந்து ஊனி வச்சா, இந்த தண்டு பகுதி இருக்கிற மாதிரி ஊனி வச்சாலும் உங்களுக்கு நல்லா வளரும். இந்த இலைகள் இப்படி தான் இருக்கும். இது சளியை நல்லா வெளியேற்றும். அதே மாதிரி வாயு தொல்லை உடம்புல இல்லாமையும் ஆர்த்ரைட்டிஸ் வராமையும் பாதுகாக்கும். அடுக்கு சங்குப்பூவும் அரளியும் மட்டும்தான் பறித்தது. Thank you for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.